Sports Science, Physical Education கேட்டா ரெண்டும் ஒண்ணு மாதிரி தான் தோணும் இல்லையா? நம்மள நிறைய பேர் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நிஜமாவே அப்படியா? வாங்க, இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற அந்த பெரிய வித்தியாசத்தை ரொம்ப சிம்பிளா தெளிவா புரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்க ஸ்கூல் பிடி மாஸ்டர் ஒரு வெள்ளை கோட் போட்டுக்கிட்டு லேப்ல டெஸ்ட்லாம் பண்ற மாதிரி கற்பனை பண்ண முடியுதா? இல்ல ஒரு Sports சயின்டிஸ்ட விசில் ஊதிட்டு கிரவுண்ட்ல கோச் பண்ற மாதிரி யோசிச்சு பாத்திருக்கீங்களா? ஹம் இந்த ஒரு சின்ன குழப்பம் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். இததான் நாம இன்னைக்கு உடைக்க போறோம். பாருங்க, இந்த கோட்டு தான், இதுதான் அந்த குழப்பத்தோட ஆணி வேரு. அதாவது நம்ம ஒரு பி டீச்சர் ஒரு Sports சயின்டிஸ்டா பாக்குறோம். அதே மாதிரி ஒரு Sports சயின்டிஸ்ட ஒரு பெரிய கோச் மாதிரி கற்பனை பண்ணிக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா, பார்க்க ஒரே மாதிரி தெரிஞ்சாலும் அவங்களோட வேலையும் சரி, அவங்க இலக்கும் சரி, ரெண்டுமே டோட்டலா வேற. அது என்னன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா இத நாம சிகரம் vs அடித்தளம்னு சொல்லலாம். Sports சயின்ஸோட வேலை என்னன்னா, ஒரு அத்லெட்டோட திறமையோட உச்சத்துக்கே, அந்த பீக்குக்கே கூட்டிட்டு போறது. ஆனா Physical Education, அதாவது உடற்கல்வி, அது நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆரோக்கியமான ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷனை போடுறது. சோ ஒன்னு சிகரத்தை தொட வைக்குது, இன்னொன்னு அடித்தளத்தை பலப்படுத்துது. புரியுதா? சரி, முதல்ல நாம அந்த சிகரத்தை பத்தி பேசுவோம். அதாவது Sports Science. ஒரு வீரரோட பெர்ஃபார்மன்ஸ அது எப்படி அந்த உச்சத்துக்கே கொண்டு போகுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். Sports சயின்ஸ்னா என்னன்னு சிம்பிளா சொல்லணும்னா, அது நம்ம உடம்ப ஒரு ஹைடெக் மிஷின் மாதிரி பாக்குது. இந்த மிஷினை எப்படி இன்னும் வேகமா, இன்னும் பவர்ஃபுல்லா, இன்னும் திறமையா இயக்கலான்னு சயின்ஸ் வச்சு ஆராய்ச்சி பண்றது தான் இது. இதோட ஒரே ஒரு குறிக்கோள், பர்ஃபார்மன்ஸ எப்படியாவது அதிகப்படுத்தணும். நம்ம உடம்போட லிமிட்ஸ் என்ன, அதை எப்படி தாண்டலான்னு கண்டுபிடிக்கிறது தான் இதோட வேலை. அப்புறம் Sports சயின்ஸ்னா அது ஒரே ஒரு சப்ஜெக்ட்னு நினைச்சிடாதீங்க. இது ஒரு பெரிய டீம் ஒர்க் மாதிரி. உடம்புக்குள்ள என்ன நடக்குது, மசில்ஸ் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்க எக்ஸசைஸ் பிசியாலஜி, உடம்போட அசைவுகளை ஆங்கிள்ஸ் கணக்கு போட பயோமெக்கானிக்ஸ், மனச பத்தி அந்த பிரஷரை ஹேண்டில் பண்ண Sports சைக்காலஜின்னு இப்படி பல டிபார்ட்மெண்ட்ஸ் ஒன்னா சேர்ந்துதான் ஒரு சாம்பியனை உருவாக்குது. உதாரணத்துக்கு இந்த பயோமெக்கானிக்ஸ் எடுத்துக்கோங்களேன். ஒரு ஜாவ்லின் த்ரோவர் ஈட்டி எறியும் போது அந்த ரிலீஸ் பண்ற ஆங்கிள வெறும் ரெண்டே டிகிரி மாத்தினா போதும், அவங்க எரியற தூரம் அஞ்சு சதவீதம் அதிகமாகும்னு சொல்லுது சயின்ஸ். பாத்தீங்களா? இந்த மாதிரி மில்லிமீட்டர் கணக்குல, டிகிரி கணக்குல துல்லியமா வேலை செஞ்சு வெற்றியை தீர்மானிக்கிறது தான் Sports சயின்ஸோட ஸ்பெஷாலிட்டியே. இன்னொரு பக்கம் Sports சைக்காலஜி. யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய கால்ஃப் டோர்னமெண்ட், ஜெயிக்கிறதுக்கு ஒரே ஒரு புட்டு தான் பாக்கி. அந்த நேரத்துல வர டென்ஷன்ல கையெல்லாம் நடுங்க ஆரம்பிக்கும். அதை இப்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரத்துல உடல் பலத்தை விட மனபலம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மனபலத்தை உருவாக்குறது தான் இந்த சைக்காலஜியோட வேலை. ஓகே, இப்போ சிகரத்திலிருந்து கொஞ்சம் கீழே இறங்கி வரோம். அந்த அடித்தளத்தை பத்தி பார்க்கலாம். அதாவது Physical Education. நம்ம எல்லாருக்குமான இந்த உடற்கல்வி உலகத்துக்குள்ள போகலாம் வாங்க.
Sports சயின்ஸ்க்கும் பிசிக்கல் எஜுகேஷனுக்கும் இதுதான் முக்கியமான வித்தியாசம். பிஇயோட நோக்கம் ஒலிம்பிக்ல மெடல் வாங்குற வீரர்களை உருவாக்குறது கிடையவே கிடையாது. அதுக்கு பதிலா ஸ்கூல்ல இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் வாழ்க்கை முழுசும் ஆரோக்கியமா ஃபிட்டா வச்சுக்கிறது எப்படின்னு கத்துக் கொடுக்கறது தான். இது வெறும் ஒரு பீரியட் இல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை. பிசிக்கல் எஜுகேஷனோட கோல் என்னன்னு கேட்டா ஒரே வார்த்தையில சொல்லிடலாம், பிசிக்கல் லிட்ரஸி, அதாவது உடல் சார்ந்த கல்வி அறிவு. அப்படின்னா என்ன? சும்மா ஓடி ஆடி விளையாடுறதா? இல்லவே இல்ல. அதுக்கும் மேல இதுல நிறைய விஷயம் இருக்கு.
ஒருத்தருக்கு இந்த பிசிக்கல் லிட்ரஸி இருந்துச்சுன்னா அவங்க எந்த ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டியும் ரொம்ப நம்பிக்கையோட திறமையா செய்வாங்க. எதுக்காக நாம ஆக்டிவா இருக்கணும், அதோட நன்மைகள் என்னன்னு நல்லா புரிஞ்சுக்குவாங்க. முக்கியமா உடற்பயிற்சி அவங்க வாழ்க்கையோட ஒரு முக்கியமான பகுதியா மாத்திக்குவாங்க. இதுதான் பிஇயோட உண்மையான இலக்கு.
சோ இங்க சக்சஸ்ங்கிறது போடியம்ல நின்னு மெடல் வாங்குறது இல்ல. அப்ப பிஇயோட உண்மையான வெற்றி என்ன தெரியுமா? ஸ்கூல்ல படிச்ச ஒரு பையனோ பொண்ணோ அவங்க ஐம்பது அறுபது வயசுல கூட ஆரோக்கியமா, ஆக்டிவா, சந்தோஷமா இருக்கிறது தான். அதுதான் உண்மையான வெற்றி. சரி, இப்போ நாம ரெண்டையும் நேருக்கு நேரா வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அப்போதான் அந்த வித்தியாசம் இன்னும் பளிச்சுன்னு புரியும்.
இந்த ரெண்டே ரெண்டு கேள்வி போதும் எல்லா வித்தியாசத்தையும் புரிஞ்சுக்க. Sports Science என்ன கேக்குது? இந்த ஒரு அத்லீட்டோட பெர்ஃபார்மன்ஸை நாம எப்படி இன்னும் பெட்டரா ஆக்குறது. ஆனா Physical Education என்ன கேக்குது? இந்த மொத்த கிளாஸுக்கும் ஆக்டிவா இருக்கிறதோட அருமைய நான் எப்படி கத்துக் கொடுக்கறது? பாத்தீங்களா? ஒன்னு ஒரு தனி நபரை பத்தி பேசுது, இன்னொன்னு ஒரு மொத்த சமுதாயத்தை பத்தி பேசுது. இதுதான் முக்கியமான வித்தியாசம்.
இந்த டேபிள கொஞ்சம் பாருங்க. இங்க எல்லாமே தெளிவா இருக்கு. அவங்களோட கோல் என்ன, டார்கெட் ஆடியன்ஸ் யாரு, அவங்க பயன்படுத்துற மெத்தட் என்ன, வேலை செய்ய இடம் எது, எல்லாமே வேற வேற. Sports Science அத்லெட்ஸ்க்காக லேப்ல டேட்டாவை வச்சு வேலை செய்யுது. Physical Education எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவும் ஸ்கூல் கிரவுண்ட்ல டீச்சிங் மெத்தட்ஸை வச்சு வேலை செய்யுது. சிம்பிள். ஆனா இவ்ளோ வித்தியாசம் இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் எதிரிகள்னு நினைச்சிடாதீங்க. நிஜத்தை சொல்லப்போனா இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. ஒரு சிம்பயோட்டிக் ரிலேஷன்ஷிப் மாதிரி. அது எப்படின்னு பார்க்கலாமா? இது ஒரு டூ வே டிராஃபிக் மாதிரி. ஒரு பக்கம் Sports Scienceல பண்ற ரீசர்ச் எல்லாம் ஸ்கூல்ல பிஇ டீச்சர்ஸ்க்கு பாடம் நடத்த புது புது ஐடியாக்களை கொடுக்குது. இன்னொரு பக்கம் ஸ்கூல்ல நல்ல Physical Education மூலமா ஒரு பெரிய ஆரோக்கியமான டேலண்ட் பூல் உருவாகுது. இவங்க தான் எதிர்காலத்துல பெரிய அத்லீட்ஸா வராங்க, இல்லனா சயின்டிஸ்டோட ரீசர்ச்சுக்கு சப்ஜெக்டா கூட உதவுறாங்க.
சரி, நாம இப்போ கிட்டத்தட்ட இந்த விளக்கத்தோட இறுதிக்கு வந்துட்டோம். ஆனா ஒரு கேள்வி இருக்கு. இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நாம ஏன் இவ்ளோ முக்கியமா புரிஞ்சுக்கணும்?
இந்த ஒரு மேற்கோள் எல்லாத்தையும் ரொம்ப அழகா சுருக்கமா சொல்லுது பாருங்க. Sports Science மனுஷனோட திறமைக்கு எல்லையே இல்லைன்னு நிரூபிச்சு நம்மள அடேங்கப்பான்னு ஆச்சரியத்துல ஆழ்த்துது. ஆனா Physical Education நம்ம ஒவ்வொருத்தரும் சும்மா நடமாடி ஆரோக்கியமா வாழ்றதுங்கிற ரொம்ப ரொம்ப அடிப்படை விஷயத்த உறுதி செய்யுது. ஒன்னு ஒரு ஆச்சரியம்னா இன்னொன்னு அத்தியாவசியம்.
அப்போ கடைசியா இந்த கேள்வியோட உங்களை நான் யோசிக்க வைக்க விரும்புறேன். ஒன்னு, மனித ஆற்றலோட உச்சத்துக்கே நம்மள கூட்டிட்டு போகுது. இன்னொன்னு, நம்ம எல்லாருக்குமான அடித்தளத்தை இன்னும் மேல உயர்த்துது. ஒரு சமூகமா நமக்கு இதுல எது ரொம்ப முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க? சிகரம் முக்கியமா, இல்ல அடித்தளம் முக்கியமா, இல்ல ரெண்டுமே ஒண்ணுக்கொன்னு சலச்சதில்லையா? யோசிச்சு பாருங்க.